வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல்ல என்னோட ஃபேஸ் காட்டி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வீடியோ பண்றேன்.
வெரி குட் வெரி குட், கலக்குப்பா கலக்கு.
ஸோ இதுதான் என்னோட மூஞ்சி.
டேய், என்னடா மூஞ்சி இது?
நெட்ஃபிளிக்ஸ்ல இப்ப நிறைய பேசிட்டு இருக்கிற ஒரு ஜப்பான் த்ரில்லர் சீரியஸ் தான் ஆலிஸ் இன் பார்டர்லேண்ட்.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
நீங்க ஒரு சர்வைவல் கேம் ரசிகரா இருந்தா கண்டிப்பா இதை பார்த்தே ஆகணும்.
சரிங்க.
இந்த சீரீஸை நான் இப்போ ரீசெண்டா தான் பார்த்து முடிச்சேன். பார்த்த வரைக்கும் எனக்கு பர்சனலா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் நான் ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நம்ம சேனல்லையும் ஹாலிவுட் பாக்குற ஃபேன்ஸ் யாரும் இருப்பாங்களே அப்படின்னு நினைச்சேன். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கேன். அந்த சீரீஸை பாக்குறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோவை பார்க்கலாமா, நிறைய ஸ்பாயில் பண்ணிடுவானோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையப்படாதீங்க, இது hundred percent spoiler free review. சரி ஓகே, வள வளன்னு பேச வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த சீரீஸோட கதை வந்து ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம ஹீரோவோட பேர் வந்து Arisu. அவரு பாத்தீங்கன்னா பெருசா ஒன்றும் வேலை வெட்டிக்கு போறது கிடையாது. மொபைல் போன்ல கேமு கேமுன்னு சொல்லி விளையாடிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரு. அவரு அவரோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஒரு நாள் டோக்கியோல இருக்கிற ஒரு இடத்துக்கு போக திடீர்னு பார்த்தா அந்த டோக்கியோ நகரமே காலியா இருக்கு. ஆரம்பத்துல ஜாலியா இருக்கிறவங்களுக்கு போக போக ஒரு உண்மை புரிய வருது. இவங்க உயிர் வாழணும்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பயங்கரமான விளையாட்டை விளையாடியே ஆகணும். அந்த விளையாட்டுல ஜெயிச்சா உயிர் பிழைப்பாங்க, இல்லைன்னா அந்த இடத்துல கேம் ஓவர்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
இந்த சீரீஸை தூக்கி நிறுத்துறதே அதுல இருக்கிற கேமு தான். ஒவ்வொரு கேமுமே ஒரு சீட்டாட்ட கார்டுல குறிக்கப்படும். சீட்டாட்ட கார்டுனா அந்த ரம்மி விளையாடுவாங்களே கார்டு, அந்த கார்டை வச்சுதான் இந்த கேமே நடத்துவாங்க.
மது வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டேங்கிற மதி நம்ம.
நான் எங்கடா வந்தேன்? நீ தான்டா என்ன கூட்டின்னு வந்த.
ஐயோ மதி, இங்க என்ன நடக்குது தெரியுமா? பயங்கரமான கேம் நடக்குது மதி.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா டைமண்ட்னு வந்தா நீங்க உங்க புத்தியை யூஸ் பண்ணி விளையாடணும்.
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
ஸ்பேடுன்னு வந்தா அது முழுக்க முழுக்க சண்டை போட்டு தான் விளையாடணும்.
அது பேர்ல மட்டும் தான் இருக்கு, பாடியில எதிர்பார்க்காத. நாலாவது.
ஹார்ட்னு வந்தா அது உங்க ஃபீலிங்ஸோட விளையாடுற ஒரு கொடூரமான விளையாட்டு.
நெக்ஸ்ட்.
கிளப்னு வந்தா நீங்க டீமா சேர்ந்து விளையாடணும். இதுதான் இந்த கேமுகளோட ரகசியம்.
ஆக்டிங் பத்தி சொல்லணும்னா இதுல நடிச்சிருக்கிறவங்க எல்லாருமே செம்மையா நடிச்சிருக்காங்க.
ஏய் அம்மா, என்ன அம்மா நடிக்கிறம்மா நீ?
குறிப்பா அந்த அரிசா நடிச்சவரு அந்த பதட்டத்தையும் பயத்தையும் அப்படியே நமக்கு கடத்திடுவாரு, அந்த அளவுக்கு நடிச்சிருப்பாரு.
சும்மா கீழே கிழிச்சிட்டால.
ரொம்ப அழகா பண்ணிட்டான்.
டைரக்ஷன் பத்தி சொல்லணும்னா சான்ஸே இல்லைங்க. டோக்கியோ நகரத்தை இவ்வளவு காலியா காமிச்சது. அங்கங்க வர்ற அந்த லேசரோட சத்தம் அதெல்லாம் நம்மள அந்த சீரியஸ்குள்ளேயே இழுத்துட்டு போற மாதிரி நமக்கு ஃபீல் பண்ண வைக்கும்.
ஓ, அப்படியா விஷயம்.
அடுத்து என்ன கேம் நடக்கும், அவங்க உயிரோட வாழ்வாங்களா இல்ல சாவாங்களான்ட்டு நம்ம மைண்ட் ஓவரா திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு செம்மையா பண்ணியிருக்காங்க.
ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஜம்ப் ஜம்ப், ஆஸ்கார் அவார்டு குடுறா.
தமிழ் டப்பிங் பத்தி சொல்லணும்னா எல்லாமே சூப்பரா பண்ணியிருக்காங்க, பெருசா ஒன்றும் குறையே கிடையாது. ஆனா ஒரு சில இடங்கள்ல எமோஷன் மிஸ் ஆகுற மாதிரி இருக்கும், அது அந்த மொழியோட உணர்வு. இந்த சீரீஸை நீங்க பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாருங்க, உங்களுக்கே டெஃபினட்டா ரொம்ப பிடிக்கும்.
மஜா படம் செம்மையா இருந்துச்சு.
அப்புறம் இன்னொரு விஷயம், இதுல கொஞ்சம் பிளட் செட், கொஞ்சம் வன்முறை காட்சிகள் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதனால சின்ன பசங்க யாரும் பார்க்க வேண்டாம், ஃபேமிலியோடையும் பார்க்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு தனியா பாருங்க, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு வீடியோல சந்திக்க. பாய்.